ஒரு கிலோ எத்தனை மிளகா பொடி இல்லை?
മുന്നൂറ്റി ഇരുപത് മിളகாപ്പൊടി.
ஆ, மிளகா பொடி இது முந்நூற்றி இருபது.
ആ
ஹலோ மக்களே, வாங்க வணக்கம். எல்லாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைக்கு வந்திருக்கேன் நான். இது ஒரு கிலோ மிளகா பொடி முந்நூறுவாய்ங்களாம்மா, அரைச்ச மிளகா பொடி பாருங்கள், பார்த்தீங்களா? அப்புறம் இது சேட்டா மஞ்சள் பொடியில், மஞ்சள் பொடி எத்தனை?
ആ അത് മുന്നൂറ്.
ஒரு கிலோவா?
ആ
கேட்டிங்களா மக்களே? இது ஒரு கிலோ முந்நூறுரூவா மஞ்சள் பொடி, ஒரிஜினல் மஞ்சள் பொடி.
ഒരു കിലോ മஞ்சപ്പൊടി.
ம், இது மல்லிப்பொடி எத்தனை?
മല്ലി ഒരു ഇരുന്നൂറ്റി എഴുപത്തഞ്ച്, ഇരുന്നൂറ്റി അമ്പത്.
இருநூற்றி ஐம்பதாம்மா மல்லிப்பொடி, அரைச்ச பொடி இது. இது சேட்டா இந்த மிளகா பொடி
അത് കൂട്ടി കാശ്മീരി ചില്ലി,
அது எத்தனை
കാശ്മീരി ചില്ലി നാനൂറ്.
கேட்டிங்களா? இது ஒரு மிளகா பொடியாம்மா, இது கிலோ நானூறுரூவாயா மக்களே.
കാശ്മീരി ചില്ലി,
காஷ்மீர் என்னமோ சொல்கிறாங்க, எனக்கு புரியல.
കളർ കളർ കളർ
நானூ ஆ கலரு கலரு மிளகாயா? ஆ,
കറിയിൽ കളർ വരും.
ஓ, குழம்புக்கு போட்டால் கலர் வருமாம்மா.
കാശ്മീരി ചില്ലി, കാശ്മീരി ചില്ലി എന്ന് പറയുന്നത്
மக்களே எல்லோரும் கேளுங்க, இது வந்து இந்த குழம்புக்கு போட்டால் வந்து கலர் வருமாம்மா. இது கிலோ நானூறுரூவாய்ங்களாம்மா. பாருங்கள், மலையாளத்தில் எழுதி பக்கெட் பக்கெட்டாக போட்டு வச்சுருக்காங்க, பார்த்தீங்களா? பாருங்கள் மக்களே, ம் பாருங்கள்,
യൂട്യൂബർ എന്ത് യൂട്യൂബർ ഫോളോ പ്രോഗ്രാം
இதுதான் இந்த கேரளாவில் வந்து இது இப்படி தான் போடுவாங்க. மல்லிப்பொடி மிளகாப்பொடி இப்படி தான் டப்பாவில் அடைச்சி அடைச்சி வச்சுருவாங்க.
മില്ലില് മില്ലിൽ പറയണം.
ஆ, மில்லு இருக்குது, பக்கத்தில் மில்லு இருக்குங்க மக்களே.
മില്ല് മില്ല് തന്നെ, മില്ല് തന്നെ.
இங்கே பாருங்க, மில்லில் வந்து இங்கே பாருங்க, கோதுமை பொடி அரைச்சி வச்சுருக்காங்க.
ആട്ടപ്പൊടി, ആ ഗോതമ്പ് തൊലി കളഞ്ഞിട്ട് തൊലി കളഞ്ഞിട്ട് ആ ആ
கோதுமை பொடி தொலியெல்லாம் எடுத்துட்டு குத்தி கோதுமையை குத்தி அரைச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து இங்கே பாருங்க, ராகி மாவு பொடி இது. ம்,
അല്ല, അത് അരി അരി പച്ചരി പച്ചരി നാടൻ നാടൻ
அது என்ன அரி அரிப்பொடி, பச்சரி பொடி. ம், இங்கே பாருங்க, இதெல்லாம் ஒன்று ஒன்று அரிப்பொடி.
നെയ് നൈസ് പൗഡർ അരിപ്പൊടി, നൂൽപുട്ട്,
இங்கே பாருங்க, அரிப்பொடின்னா நூல் புட்டுக்கு, இது நூல் புட்டுக்காமா. இது இது வறுத்த ரவையாம்மா.
റവ റവ വറുത്ത റവ,
இது புட்டு மாவு.
പുട്ട് പുട്ട്.
அப்புறம் மக்களை இங்கே பாருங்க, இவங்க சொந்தமாக மிஷின் வச்சுருக்காங்க. இந்தா அரைக்கிறதுக்கு இவங்களே அரைச்சி ஒவ்வொரு கிலோ வந்து எழுபது ரூபா, எழுபது ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் நல்லா சூப்பராக இருக்குங்க மக்களே, நான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். ஓகே மக்களே, இந்த வீடியோ பிடிச்ச ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுங்க, பன் பண்ணுங்கள் மக்களே.